எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வாழ்க்கையின் ஒவ்வொரு பயணத்தின் தருணத்திலும் இறைவன். டைரக்டா ஒரு சப்ஜெக்டை பார்த்துட்டு இன்னைக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒரு வீட்டில் அப்பா, அம்மா, பையன். பையன் ரொம்ப சின்ன பையன். இவங்க வருஷம் வருஷம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே வெக்கேஷன் சொல்லிட்டு அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவாங்க, ட்ரெயினில் போவாங்க. இப்போ இந்த சின்ன பையன்றவன் டென்த்து முடிச்சிட்டான். அவன் என்ன நினைக்கிறான், நான் பெரிய பையன் ஆகிட்டேன் அப்படின்னு நினைக்கிறான். உடனே அவங்க அப்பா அம்மா என்ன சொல்கிறான், இந்த வருஷம் வெக்கேஷனுக்கு என்னை தனியாக டிக்கெட் போட்டு ட்ரெயினில் அனுப்புங்க, நான் போய்க்கிறேன், நான் பெரிய பையன் ஆகிட்டேன், I can handle, எல்லா வாட்டியும் நம்ம மூணு பேர் தான் போடணும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இது வந்து அவங்க அம்மாவுக்கு ஏற்புடையது கிடையாது. இல்லை எல்லா அம்மாவுக்கும் தெரியும்ல, அவங்களுக்கு எப்போ ஆனாலும் அவங்க பையன் குழந்தை தான். அவங்க அப்பா சொல்கிறாரு, அவன் அந்த தைரியத்தை காட்டுறான், அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட சொல்கிறார். கடைசியாக பையனுக்கும் டிக்கெட் எடுக்கிறாங்க. இவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பையனை யாத்திரை அனுப்புறதுக்காக ட்ரெயினில் வழியேற்றி விடுறதுக்கு வராங்க. அந்த பையனும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான். அவன் கம்பார்ட்மெண்ட்டில் போய் உட்காந்துருக்கான். ட்ரெயின் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் கிளம்ப போகுது. அவங்க அப்பா சொல்கிறாரு, இதை பாருடா, நீ தனியாக போகிற, தைரியமாக இரு. அப்போது ஒரே ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பரில் ஏதோ ஒன்று எழுதி வச்சு அவன் பேக்கெட்டில் வைக்கிறாரு. உனக்கு எப்பாவது திடீர்னு பயம் வந்துச்சுன்னா இந்த பேப்பர் எடுத்து பாரு, நீ பயப்படவே இல்லைன்னா நீ பார்க்கவே வேண்டியதில்லை, நீ காலம்புற ஊருக்கு போய் சேர்ந்துருவ, தாத்தா பாட்டி வீட்டிலேருந்து வருவாங்க, உன்னை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த பையன் பயங்கர எக்ஸைட்டட். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா. சின்ன பையன்ல, டீனேஜ் பையன். அவன் ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஜன்னல் ஓரத்துக்கு சீட்டு, நல்லா காற்று வருது. அப்போது ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க இந்த சீ அவரோட கம் உட்காந்துருக்க இடத்துல. போக போக ஆட்கள்லாம் வராங்க. நைட் ஆகிடுது, ஒரு ஆறு ஏழு மணி ஆகுது. ஏழு மணி ஆகணும்னா ஆல்மோஸ்ட் அந்த ட்ரெயின் ஃபில் ஆகுது. அவனுக்கு எதிராக உட்காரவரை பார்த்தா அவனுக்கு வந்து ஒரு என்னது ஆளை புஷ்னு போகிற மாதிரி தெரியுது. ஒருத்தரை பார்க்குற பார்வையெல்லாம் அவனுக்கு அப்படி தெரியுது. சின்ன பையன் வேற இல்லை. இருட்டாகுது, அந்த வெளியிலேருந்து வர காற்று, மக்களோட இது, அவங்க பேசிக்கிறது, இதெல்லாம் கேட்க அவனுக்கு பயம் வராது. அப்பா அம்மாலாம் கூட வந்திருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு தோணுது. சின்ன பையன் இல்லை. அப்போது அவன் மனசுல பயம் கூட ஆரம்பிக்கும் போது அவனுக்கு ஒரு தாட் வருது. அப்பா சொன்னார்ல, ஏதாவது பயம் வந்தால் பேக்கெட்டில் ஒரு பேப்பர் கொடுத்துருக்கா, அதை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, இது எடுத்து பார்க்க வேண்டிய டைம் வந்துச்சு அப்படின்னு அவன் நினைக்கிறான். எடுத்தும் பார்க்குறான். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, அவங்க அப்பா போட்டிருக்காரு, கவலைப்படாதடா, நாங்கள் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம், அம்மாவும் நானும்.
உனக்கு நீ கவலைப்படாமல் வான். இப்போ அந்த பையனுக்கு எங்கிருந்தோ ஒரு தெம்பு வந்துச்சு. அப்பா அம்மா இருக்காங்களே பின்னாடி, இந்த கம்பார்ட்மெண்ட்னாலும் அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கல்ல, நான் தனியாக போகல, அவனுக்கு எங்கிருந்தோ ஒரு தைரியம் வருது. அதுக்கப்புறம் சுதாரிச்சிடுறான். அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுறான். அடுத்த நாள் ஊருக்கு போகிறான். அப்பா அம்மா கூட சேர்ந்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரான். ஓகே, இந்த கதை பல விஷயங்களை நமக்கு சொல்லித்தருது. நம்ம ஒரு கல்பம் ஐயாயிரம் வருஷம் நாடகம் நடிக்கிறோம். சத்தியுகம் திரேதாயுகம் அப்படின்ற டைம்ல வந்து நம்ம ஃபுல்லி பேக்டு அப்படின்னா என்ன, ஒரு பெரிய பிளஸ்டு லைஃபோட வரோம். நம்ம கலைகள் பதினாறுலேருந்து பன்னெண்டு கலை வர வரைக்கும் நமக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. அப்படி ஒரு ஏன் அங்கே தேவதையாக இருக்கும், தேவதைன்னா தெய்வீக குணமுள்ள மனிதராக இருக்கும்னு தெரியாமையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். துவாபர கலியுக காலங்களில் தான் நமக்கு வந்து நம்ம ஆத்மான்றதை மறந்து உடல்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளை வந்து மாயை அஞ்சு டைரக்ஷன் வந்து அடிக்குது. காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்ற பேரில் அடிக்குது. அடி மேல அடி விழுறோம். இது இல்லாமல் நமக்குன்னு ஒரு வழி, மன்மத்து. இந்த பையன் எப்படி சொன்னிச்சா நானே போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி, அதாவது மன்மத்து. இல்லை அடுத்தவங்க கொடுக்குற டைரக்ஷன் அது தப்பான டைரக்ஷன், அது பரமத்துன்னு சொல்றோம். இது ரெண்டுக்குள்ள மாட்டின்னு தவிச்சுன்னு இருக்கும். ஆனால் இந்த சங்கமம் வரும்போது அந்த பையன் பேக்கெட்ல ஒரு பேப்பர் இருந்ததுல, அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம இறைவன் நமக்கு ஒன்று கொடுக்குறாரு. அது பேரு மன்மனா பவ. தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தீங்கன்னா ஆத்மாவுக்கு பாவம் எரியறது மட்டும் இல்லை, நம்ம உதவின்னு கேட்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது, நம்பிக்கையா ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது இறைவன் ஆயிரம் ஸ்டெப் வச்சு வந்துடுறார். ஓகேவா? இந்த சின்ன பையனுக்கு அவங்க அப்பா பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல தான் இருந்தார். இறைவன் நமக்கு வந்து அடுத்த செகண்ட் நமக்கு பக்கத்துல வந்து நிற்பார். உதவின்னு கேட்க ஆரம்பிச்சா அதை நம்பிக்கையா கேட்கணும். அது ஒன்னே தான் ஃபார்முலா. அன்பா கேட்கணும். ரெண்டும் பண்ணா உங்களுக்கு இறைவன் கூட இருக்கிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த சங்கமம் ஃபுல்லா ஒரு ராஜயோகிக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் அதுதான். பாருங்களேன், இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னா கலிகால உச்ச கட்டத்துல இருக்கு. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஏஷியால பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் அடிச்சுக்கிறாங்க. முன்னாடி அப்படி இல்லை. இஸ்ரேல் வந்து ஹமாஸ்னு ஒரு தீவிரவாத குரூப் அடிச்சுட்டு இருந்தாங்க, ஹவுத்தீஸ்னு ஒருத்தவங்க அடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு தீவிரவாத குரூப் தான். இப்போ ஈரானே அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு மூணு நாளா போர் பயங்கர உச்சக்கட்டமா நடந்துன்னு இருக்குது இங்க. அங்க பாத்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைன் அப்படி பார்த்தா உலகத்துல இருக்க எல்லாருமே தவிச்சு போய் ஆயில் பிரைஸ் கூடி இருக்கு. ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் கூடி இருக்குன்னு சொல்றாங்க ஒரு பேரலுக்கோட ரேட்டு. இது எங்க போய் முடியும்னு தெரியல. இப்போ ஈரான்ல இருக்கிற எண்ணெய் கிணறுலாம் எரிஞ்சுன்னு இருக்கு. ஸோ இது அப்படி போகுது. இப்போ உலகத்துல இருக்கிற மக்களெல்லாம் மிரண்டு பயந்து போய் வாழ்ந்துன்னு இருக்காங்க. எப்படி இந்த சின்ன பையன் வந்து தனியா போறனே, இருட்டா இருக்கே, பக்கத்துல பாக்குறவனும் பயமா இருக்கு. அந்த மாதிரி பயத்தோட தான் உலகம் இருக்கு.
ஆனால் நம்ம ராஜயோகியான நம்ம அந்த பேப்பர் கிடைச்சவங்களா இருக்கும். அந்த பேப்பரில் என்ன போட்டிருக்கு, அப்பா வந்து பின்னாடி கம்பார்ட்மெண்ட்ல வந்திருக்காருன்ற மாதிரி நமக்கு மன்மனா பவன் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கிறாரு. யார் இப்படி கோயிலில் போய் இப்படி கையெடுத்து கும்பிட்றோம், சர்ச்சில் போனீங்கன்னா முட்டிக்கால் போட்டு பண்ணுறோம், இஸ்லாமியர்கள் வந்து கைகளை இப்படி வச்சு பண்ணுறாங்க, இப்படி எல்லாம் பண்ண தேவையில்லை. ஆத்மான்னு புரிஞ்சு ஆத்மாவை தந்து அப்படியே நினைவு பண்ணால் போதும், உடனே உதவி பண்ணுறதுக்கு ஓடி வந்துடுறாரு. இந்த உதவி வேற யாருக்காவது தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். இது எட்நூறு கோடி பேருக்கும் அவர் தான் அங்கே தந்தை. ஆனால் இந்த நாலேஜ் தெரிஞ்சாதானே எடுத்து பண்ண முடியும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குல்ல, அப்பா கூட இருக்கிற மாதிரி இந்த சங்கமத்தில் வந்து என்னதான் உலகத்தை தலை போகிற பிரச்சனை நடந்தா கூட நம்ம மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு ட்ராமா இப்படி தான் நடக்குது, ட்ராமா கிளைமேக்ஸ் வந்துச்சு, இதெல்லாம் கொஞ்ச காலம்தான், இதுக்கப்புறம் எதுவுமே வரக்கூடியது சொர்க்கம்தான், நம்ம இடையில வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துடுவோம், இதெல்லாம் தெரிஞ்சதுனால ரொம்ப எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது. சரியா? ஸோ இந்த பையனுக்கு அந்த சேஞ்ச் எப்போ வந்தது? அந்த பேப்பர் எடுத்து பார்க்கும்போது அந்த பயம் நிவர்த்தி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம ராஜயோகி ஆனந்த் செவன் டேஸ் கோர்ஸ் முடித்த உடனே இந்த ஃபார்முலா கிடைச்ச உடனே நம்மளும் அந்த பையன் மாதிரி ரிலீவ்டு. கூடவே எங்கள் அப்பா இருக்காருப்பா. ஓகேவா? பொதுவாக ஒரு இது நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது இந்த பிரச்சனை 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 நிறைய பேர் மக்கள் கவலைப்படுறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பிரச்சனை கிட்ட சொல்லுங்கள், எங்கள் அப்பா அதோட பெரியவருன்னு சொல்லுங்கள், எங்கள் அப்பான்னு சொல்லுது இறைவனை சொல்கிறேன். சரியா? ஸோ இந்த கதையை நான் படித்தேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல். ஒரு தம்பி தான் நமக்கு வந்து இன்டர்நெட் பில்லு மாதம் மாதம் கேட்டுட்டு இருக்காரு. இன்றைக்கி ட்ராமா அனுசாரமாக இருக்குன்னா அவரோட கம்பெனியில் வந்து ஒரு ஃபினான்ஷியல் கிரன்ச் இருக்கு போல இருக்கு. சம்பளமே இருபத்தஞ்சாம் தேதி தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாதம் ஒன்றாம் தேதி அஞ்சாம் தேதி கொடுக்குற சம்பளம் இந்த மாதம் கட்ட ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. அந்த சர்க்குலர் தம்பி அமைச்சார். அந்த தம்பி என்ன சொன்னார், எனக்கு வந்து இன்டர்நெட் பில்லு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கட்டணும் தான் லாஸ்ட் டேட்டு. கிட்டத்தட்ட நா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. நம்மளது வந்து ப்ராட்பேண்ட் கனெக்ஷனு, ஓகேவா? ஸோ ஃபைவ் ஜி டெக்னாலஜியோட வரும் அந்த மாதிரி இதுதான். அதாவது அதாவது இந்த ரேட்டு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த தம்பி சொல்லலாம், அண்ணா நான் எங்கேயாவது கடன் வாங்கியாவது நான் கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது கொடுக்க முடிஞ்சால் இந்த மாதம் கொடுங்க. அந்த தம்பி சொன்னேன், அந்த தம்பி கடன் வாங்கிலாம் கொடுக்க வேணாம், வரும்போது வரட்டும், நீ இதுக்காக நீ கடன் வாங்காத, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. இந்த மாதம் வேறு யாராவது கொடுக்குற மாதிரி ட்ராமாவில் பாட்டு இருக்குது, நம்ம நினச்சிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த தம்பிக்கு அது ஏற்புடையதாக இல்லை. எனக்கு அந்த தம்பி கடன் வாங்கி கொடுக்கறதுல ஏற்புடையது இல்லை. ஓகேவா? நான் என்ன சொன்னேன், அடுத்த மாதம் கொடுப்பா, இப்போ வேண்டாம், கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த வாட்டி அந்த சான்ஸை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.